தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். குறள் ஐநூற்றி இருபத்தி ஏழு, அதிகாரம் சுற்றம் தாழல். காக்கை கரவா கரைந்து உண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. இப்போ இதுக்கான பதவுரையை பார்த்துருவோம். காக்கை, இது நமக்கு தெரிந்த வார்த்தை தான். காகங்கள். கரவா, கரவானா என்னது? மறைந்து அல்லது மறைத்து. கறந்து உண்ணும், அதை கறந்து அப்படின்னா கூவி, அதை கூப்பிட்டு அழைத்து, தன் இனத்தை அழைத்து உண்ணும். ஆக்கமும், ஆக்கமும்னா இங்கே செல்வம் கிடைப்பதும் அல்லது வசதி வருவதும். ஆக்கம்னா உருவாகுதல். ஒரு செயல் வந்து ஒரு ஒரு பொருள் செல்வம் வந்து உருவாகிறது, பொருள் செல்வம் வந்து குவியறது, அந்த மாதிரி. அன்ன, அன்னனா அப்படிப்பட்ட. நீரார்க்கே, நீரார்க்கேனா இங்கே தன்மை உடையவர்க்கே, உள இருப்பதாகும். இப்போ இதுக்கான விளக்க உரையை பார்த்தோம்னா இந்த குறளுக்கான பொருள் புரிஞ்சிடும் நமக்கு. இப்போ காகங்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, த தனக்கு இரை கிடைக்கும் பொழுது, உணவு கிடைக்கும் பொழுது, அது தான் மட்டுமே உண்ணாமல் தன் இனத்தையும் அழைத்து உண்ணும் அப்படிங்கிறது நமக்கு எல்லோருக்கும் ஒரு தெரிந்த விடயமாக இருக்குது. தனக்கு பொருள் சேரும் பொழுது அல்லது செல்வம் உருவாகும் போது, வசதி வரும் பொழுது என்ன பண்ணணும்? மனிதன் என்ன பண்ணணும்? தன் தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு, தன் உறவினர்களுக்கு, தன் வீட்டில் இருக்கவங்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கு, இல்லை பக்கத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது உதவி பண்ணணும். அந்த செல்வத்தை தான் மட்டுமே அனுபவிக்காமல் அதோடு நம்ம சுற்றத்தாரோட, நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் சேர்த்து நீ பண்ணும் பொழுது அந்த செல்வமும் இன்னும் அதிகமாகும், உனக்கும் வந்து நல்ல பேர் கிடைக்கும், அந்த அதாவது மதிப்பு மரியாதை உயரும், அதோடு சேர்ந்து செல்வமும் பெருகும். இதுதான் வள்ளுவர் இன்னொரு குறளில் கூட சொல்லியிருப்பார்ல, செல்வத்தின் பயன் ஈதலே அப்படின்னு. செல்வங்கிறது வந்து தான் மட்டுமே வச்சுக்கிறது இல்லைடா, எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி அது கொடுக்கறதுங்கிறது தான் வள்ளுவர் சொல்லுவார். இப்போது இந்த குறளில் வந்து குறிப்பாக ரெண்டு வார்த்தை நம்ம புதுமையாக இருக்குது. அதை பார்த்தோம்னா, அண்ண அண்ண அண்ணன்னா அந்த ஒரு உதாரணம் சொல்கிறார்ல, காக்கை கரவா கறந்து உண்ணும் அப்படிப்பட்ட அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து நீரார்க்கே. இப்போ நீரார்க்கேன்னா யார் அந்த நீரார்க்கே? நீரானவர், நீர்க்கே அப்படின்னா அவருக்கே, நீர் அவருக்கே. அப்போ அப்போ என்ன பொருள் இந்த இடத்துல வருது அப்படின்னா, நீருக்கு வந்து தன்மை கிடையாது இல்லையா? அது வானத்தில் இருக்கும் பொழுது மேகமாகவும், பூமியில் பொழியும் பொழுது மழையாகவும், அது பொழிந்த பிறகு அருவி, ஓடை, குளம், குட்டைன்னு அது எங்கே தண்ணி தேங்குதோ இல்லை எங்கே தண்ணி இருக்கோ அதை பொறுத்து அதுக்கான பேர் மாறுபடும், தன்மை மாறுபடும், சுவை மாறுபடும் இல்லையா? அந்த அந்த மாதிரி இந்த தன்மை உடையவருக்கு அதை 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 எப்படி உவமையாக சொல்கிறாரு பாருங்களேன். நீருக்கு இணையாக அந்த நீர் எப்படி வந்து அதனோட போக்கில் அதனோட குணங்களும் அதனோட தன்மையும் மாறுதோ, அது மாதிரி நம்ம செய்கிற செயலில் தான் நம்மளோட குணமும் தன்மையும் வந்து இருக்கும். அதே மாதிரி செல்வமும் பெருகும். அப்போ அந்த செல்வத்தை என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கணும், எல்லாருக்கும் பகிர்ந்து தானும் உண்ணணும், காக்கை போல அப்படிங்கிறது தான் வள்ளுவர் இங்கே விளக்க வராரு. அதனால் நாம் என்ன பண்ணுவோம்? நமக்கு சிறிதளவு பொருள் கிடைத்தாலுமே, பொன் பொருள் எது கிடைத்தாலுமே அதை முடிந்த வரை பகிர்ந்து மற்றவங்களோட தேவையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணி வாழ்வோம். அதுதான் வந்து நம்ம சுற்றத்தை, இந்த அதிகாரம் பார்த்திங்கன்னா சுற்றம் தாழல், சுற்றத்தை நம்ம உறவினர்களை நம்ம அந்த குடும்பமாக அந்த உறவுகளோடு வாழ்வது அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விடயம் இல்லையா? அந்த வகையில் உறவுகளோடு இருக்கிறதுக்கு நமக்கு கிடைக்கிற செல்வத்தை காக்கை போல் பகிர்ந்து உண்ணணும் அப்படின்னு, பகிர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் வாக்கு. மறுபடியும் குறளை இன்னொரு முறை பார்த்துருவோம். காக்கை கரவா கரைந்து உண்ணும் ஆக்கமும் அன்ன நீயார்க்கே உள. நன்றி, வணக்கம்.